ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அம்மா செடிக்கு செடி குச்சாங்கட்டி மாதா பத்தி எடுத்த சின்ன பொண்ணு நடையா. செடிக்கு செடி குத்தாலம்மா அந்த பொண்ணு நடையா. அடியே செங்கமலம் அம்மா ஏ கொத்து மல்லி பாத்தி கட்டி கொடிக்கு கொடி குச்சா கட்டி. கண்ணம்மா அம்மா அம்மா கொடிக்கு கொடி குச்சா கட்டி. அம்மா குள்ளமாதா பத்தி எடுத்த சின்ன பொண்ணு நடையா. செடிக்கு செடி குத்தாலம்மா அந்த பொண்ணு நடையா. ஓ மாமா நீ வருவாய். அண்ணா தவுளுக்காரே,
சொல்லுமா ஆட்டக்கார பிள்ளை.
ஆ டேய் பாரு, பிள்ளை உனக்கு தான் ஓக்கடிக்குது. ஆமா,
எங்க எங்க பொட்டிக்காரேன்னு எங்க குழலுக்கார அண்ணா உங்களை தாங்கள்.
சொல்லுமா சொல்லுமா. ஆ சொல்லு பொண்ணு. ஆமா தாங்க.
இவனை தாங்கறதான பொம்பளையா பிறந்துக்கிறேன்.
ஐயோ யாராச்சும் வாங்கலனே வரனே
ஆ
வரணும்
இங்க வாடாத்தா. ஐயோ ஐயோ அப்பா, என்னடா இப்படி காணா போத மாட்டேன் அப்பா.
உண்மையாலுமே அந்த நாடகம் தெரிஞ்சவன பாட்டு போட்டுக்கிட்டான்.
அண்ணன்னா இப்படி சபை நாடி வந்திருக்கும் பொழுது
நாயே போட்டு ஓடுடா.
அண்ணன்னா
பொறுமை பொறுமை, ஆத்தா இப்பதான் உச்சத்தில் நிக்கிறான்.
ஆ அப்படியே போட.
இப்படி சபை நாடி வந்திருக்கும் பொழுது என் கூட பேசுவதற்கு ஒரு குஞ்சான குஞ்ச கூட காணுமே அப்பா.
ஆமா,
ஆத மொத்தம் முண்டு அறுத்து போட்டா மினி டெம்போவே நம்போம். ஏன் நாங்க போற?
ஐயோ, நான் யாருக்கிட்ட தான் போட்டு தலை தலை தக்காளி பழம் மாட்டோம், வள வள வாழ தட்டாட்டும், சில சில செவ்வாழ பழம் மாட்டும் வந்திருக்கிறதே.
அடடா.
ஐயோ, நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
ஏய் உள்ள பூரானா பூத்துக்குச்சு. அந்த லைட்டு மரத்துக்கு இந்த லைட்டு மட்டும் ஆடிட்டு திரியிற.
ஏன்னா அண்ணா வந்தேன்னா சொல்லுடா சீக்கிரம்.
சொல்லுடா அண்ணா,
டே சொல்லுடா அப்பா.
என்னை பத்தி நான் எரி சொல்றாடே.
அவங்க நில்றான் பாக்கலாம்.
அது
அண்ணன்னா சொல்லுடா சீக்கிரம்.
ஓய்,
அப்படி
அருமையான ஆளு, அப்படியே பைட்டு பைட்டான ஆளு,
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
ஆமா, பஸ் ஸ்டாண்ட் ஆளு.
பஸ் ஸ்டாண்ட் அருமையான ஆளு.
ஆமா
சரி சரி.
ஒன்னும் சொல்லிக்கிறது இல்ல.
ஆஹா.
செத்து போயிட்டாரு எம்ஜிஆர் தெரியுமா?
ஐயோ, நல்ல மனச பாவம் செத்து போயிட்டாரு.
அவரோட மீறினாலு
அவ்வளவு அழகா.
என்ன வாய் தான் கொஞ்சம் சப்பளிச்சு போச்சு, கண்ணு ரெண்டு கொஞ்சம் உள்ள போச்சு.
சரி சரி. அடடட கடவுளே,
ஆமா, இவனுக்கு இடுப்புல தையல் போச்சு.
தையல் வேற.
சொல்லு,
அது மட்டும் இல்ல கண்ணு, என்ன ஒரு கையில பிளேட்டு,
ஆ வேற என்ன பண்ணாங்க? எதுக்கு எதுக்கு வச்சாங்க?
சோறு திங்கிறதுக்கு இடம் இல்லைன்னு.
அட அதுக்கு வச்சுட்டாங்க.
ஒரு கையில மூணு திரும்பிக்கிச்சு,
சரி சரி.
ஒரு பக்கம் கால் இன்னைக்கா நாளைக்கான்னு இருக்குது.
நீ இப்ப என்ன என்னை ஏத்துறியா இறக்குறியா?
அண்ணா ஒண்ணு ஏத்துற
தொடாது பேசி கொலை கேசி உள்ள போயிருவ.
அருமையான ஆளு கண்ணு, ஒன்னும் சொல்லிக்கிறது இல்ல.
ஆ சரி சரி.
ஆமா,
பஸ் ஸ்டாண்டு கடை பக்கம் பங்களா
அப்படியா?
எப்படி விடியறதுக்குள்ள சொல்லி புடிவியா?
இருந்தா ஏத்துறேன்.
சரி சரி சரி,
பஸ் ஸ்டாண்டு கடை பக்கம் பங்களா
ஓ பங்களா.
அப்படி அப்படி
தொடாது பேச கோவிந்து சாப்பிட்ற மாதிரி கண்ணு.
சரி விடு.
பெரிய பெரிய ஆளு கூட பார்த்தரலாம், ஆனா அவரை சதுவு சாதாரணமா பார்க்க முடியாது.
சரி சரி. ஏன்னா ரொம்ப செலவாகுமா?
கண்ணு என்ன செலவு நீ எல்லாம் பாரு, அவரை பார்க்கணுமா தவமா தவம் இருக்கணும்.
ஆ ஏ ஐயோ, என்னென்ன சொல்ற கடவுள் அவரு?
ஐயோ அதுக்கு மேல
என்னன்னா அப்பேற்பட்டு என்னன்னா வேலை அப்படி?
பெருச்சாலும் செலவே ஆகாது.
ஏன் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஆகுமா? ஒரு ப ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம், ஒரு ஆயிரம் ஐநூறு, ஒரு நூறு இருநூறு.
ஆஹ் போல ஆஹ் கிடையாது கிடையாது கிடையாது.
ஏன்டா எவ்வளோடா செலவாகும்?
அஞ்சு ரூபா இருந்தா போதும்.
வெறும் அஞ்சு ரூபாயா?
ஆமா போய்
அண்ணா அஞ்சு ரூபான்னு சொல்றியே, அப்பேற்பட்ட வேலை என்னன்னா வேலை?
கொண்டுட்டு போய் பஸ் ஸ்டாண்டு பக்கம் அஞ்சு ரூபாய் வச்ச அப்படின்னா நீ உள்ள போயிட்டு வெளியே வரும்போது ஒரு கையில பக்கெட்டு, ஒரு கையில மாறு வச்சிருப்பாரு.
சரி வச்சனா சரி.
அண்ணா மாறுதானே,
தெரியல.
ஒரு கையில விளக்கு மாறு வச்சிருப்பாரு.
அப்படியா?
நீ உள்ள போயிட்டு வெளியே வந்தோன்னு சோப்பு சோப்பு அப்படின்னு கூட்டுவாரு.
ஐயோ, அட கக்கூஸ் கழுவுற வேலை.
ஆமாயா,
ஐயோ, கவுச்சு அடிக்காத பேரளவெல்லாம்.
அவர் அளவு மாறிக்கிட்டாராயா, செண்டு போட ஆரம்பிச்சிட்டான் கோயிந்த.
என்ன சொல்ற? ஐயோ ஐயோ அண்ணா, அப்படி அந்த வேலையில் இருக்கிறார்ல அவர் உடனே நான் பார்த்தாவணுமே.
போய் விஷ் பண்ணி விட்டு போங்க போங்க.
என்னது?
ஆமா, நீ போயா, நேரம் நூல் பிடிச்ச மாதிரி போ.
நல்லா பேசுவாரா?
அருமையா பேசுவார் ஐயா.
உன்னை நம்பித்தாண்டா போறேன்.
ஐயா, நீ என்ன நம்பு,
சரி சரி.
உனக்கு பின்னால் இருக்குது வம்பு.
ஐயோ எப்பா,
நீ முன்னுக்கு வந்துருவ.
அப்படியா?
ஆமா,
எப்பா வந்துரும்ல,
ஆமா, எல்லாம் ஆள் வச்சு கூட செய்யறோம்.
சத்தியமா போய் பாரு.
போய் பார்க்கலாமா? எங்க மத்தளக்காரர்?
போய் பார்க்கலாமா?